நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்றைக்கி நம்ம ட்ரிபிள் கார்ஸில் ஒரு சூப்பரான வண்டி எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ட்ரைவ் பண்ணி வீடியோவை வந்து வண்டி எப்படி இருக்குது, என்ன பெர்ஃபார்மன்ஸ் வண்டி இருக்குது, எப்படி பிக்கப் வண்டி உங்களுக்கு பிக்கப் ஏறுது, வண்டியோட சஸ்பென்சரு, அப்புறம் இன்ஜினுடைய பிக்கப்பு எல்லாமே இப்போ காட்ட போகிறோம் லைவில். ஏன்னா ஒரு நல்ல வண்டி கொடுக்கணும். அந்த நல்ல வண்டி கொடுக்கறதுக்காக வந்து வண்டி ஒரு ட்ரைவ் பண்ணி காட்டினா அவங்க கஸ்டமருக்கு பார்க்கும்போது அந்த வண்டியோடைய அந்த ஒரிஜினாலிட்டி தன்மை பிக்கப் தெரியும். நம்ம இப்போ பார்க்குற பஜ்ரோ வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கு வண்டி. வண்டி பாருங்கள், கீரெலாம் ரொம்ப ஃப்ரீயாக, கீரெலாம் பாருங்கள் நைஸாக இருக்குங்க. பாருங்க, நல்லா வண்டி தெளிவாக இருக்குது. ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. ஒரு விஐபி இருந்த வண்டி தான். ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. லைவ்ல இன்டீரியர் பாருங்க, ரொம்ப க்ளீனாக இருக்குங்க வண்டி. இன்டீரியர் ரொம்ப சுத்தமாக இருக்கும். ஒரு எயிட் சீட்டர் வண்டி, ஒரு அரசியல் தோரணைக்கு ஒரு நல்ல வண்டிங்க. ஹை லுக்கில் ஒரு தோரணையாக வண்டி ஓட்டணும்னு சொன்னால் அந்த ஒயிட் கலர் பஜ்ரோவை கண்டிப்பாக எடுங்க. வண்டியோட கிலோமீட்டருக்கு லைவ் கிலோமீட்டர் காட்டுங்க. ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. வண்டியோட ஸ்பீடை காட்டுறவங்க பாருங்க. செகண்ட் கியர் தான் வண்டி போட்டிருக்கேன். பிக்கப் பாருங்க, கியர்லாம் வண்டி எப்படி எயிட்டி நைன்ட்டி வரைக்கும் அசால்ட்டாக ஏறுதுங்க. தேர்ட் கியர் தான் வண்டி கிடக்குது. வண்டியோட சஸ்பென்சரு, வண்டியோடைய ஓட்டவே ஒரு அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் இருக்குது. ஒரு நல்ல நானும் ஃபார்ச்சுனர் ஓட்டியிருக்கேன். அதை விட அந்த பஜ்ரோ வந்து ஒரு கம்ஃபர்டபுளாகவும் வண்டி ஒரு ஹைட்டு நல்லா ஹைட்டாக இருக்குது. நல்லா உட்காரும், நல்லா ஸ்டேரிங் லென்த்து நல்லா நல்லா ஃப்ரீயாக இருக்குது. கை கால் நீட்டுறதுக்கு நல்லா இருக்குது. என்ன போல கொஞ்சம் பாடியாக இருக்கிற ஆளுக்கு வந்து ரொம்ப ஒரு ஃப்ரீயாக ஒரு எந்த ஒரு சங்கடம் இல்லாமல் வண்டி ஓட்டலாம். நல்ல ஒரு கிரிப்பாக இருக்குது வண்டி. வண்டி ஓட்டவே நல்ல ஒரு கிரிப்பாக இருக்குது. அதே மாதிரி டயர் நல்லா ஒரு கிரிப்பான பெரிய டயருங்க. எந்த ஒரு இடத்துலையும் நல்லா வண்டி நல்லா ஸ்கிட் ஆகும், வண்டி நல்லா போகும். ஆட்டோ சொல்லி ஏசி கண்ட்ரோல் வந்துடும், ஸ்டேரிங் வால்யூம் கண்ட்ரோல் வால்யூம் கண்ட்ரோல் வந்துடும், அப்புறம் ரெண்டு ஏர் பேக் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், அப்புறம் ரிவர்ஸ் கேமரா, அப்புறம் டச் ஸ்க்ரீன் செட்டு வந்துடும். கேமரா கேமரா எல்லாமே ஒர்க்கிங் தான் இருக்குது வண்டி. அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒரு நல்ல விஐபி இருந்தனால வண்டி நல்லா தெளிவாக வச்சுருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு கம்பெனி மெயின்டெனன்ஸோட வண்டி வச்சுருக்காங்க. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு அப்புறம் டைமிங் செயின், அப்புறம் வந்து சாரி டைமிங் பெல்ட்டு, அப்புறம் டர்போ ஓஸு, அப்புறம் கிராங்க் சென்சாரு, அப்புறம் ஆயிலில் வந்து சிந்தட்டிக் ஆயில், நல்ல ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடும் சிந்தட்டிக் ஆயிலு, அப்புறம் நாலு பிரேக் ஷூ, வண்டி எல்லாமே ப்ராப்பராக பார்த்து வித் பில்லோடு என்கிட்ட இருக்குது வண்டி. அதனால வந்து நீங்கள் இன்னொரு ஒரு லட்சம் கிலோமீட்டர் நீங்கள் எந்த சர்வீஸ் பண்ண தேவையில்ல. ப்ராப்பராக ஆயில் சர்வீஸ் மட்டும் கரெக்டாக ஓட்டினா போதும். ஒரு ஆஃப் ரோடு வண்டிங்க.
ஒரு ஆஃப் ரோடு வண்டியில் வந்து ஒரு ரகடான வண்டி, ஒரு ஃபார்ச்சுனரோட வண்டி ஓரளவுக்கு மிட்சுபிஷிங்கிறது ஜப்பான் கம்பெனி உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு வண்டி ஒரு கெத்தான வண்டி. ரோட்டில் போகும்போதும் ஒரு பார்க்கக்கூடிய வண்டி. நீங்கள் எல்லாத்தையும் இனோவா பஜ்ரோ இருக்குது, நீங்கள் எல்லாத்தையும் இனோவா ஃபார்ச்சுனர் இருக்குது. நீங்கள் பஜ்ரோங்கிறது மார்க்கெட்டில் வந்து பார்க்கும்போது ஒரு கெத்தான வண்டிங்க. வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வந்து வீடியோ லைவில் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். ஏன்னு சொன்னால் இருக்கிறத வந்து நிப்பாட்டி காட்டுறத விட ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் ஓட்டினா அந்த வண்டியோடைய இன்ஜின் கெப்பாசிட்டி எப்படி இருக்குது, வண்டியில் எக்ஸ்ட்ரா ரைட் எதாவது இருக்குதா, வண்டியோடைய இது வண்டியில் வந்து மிஸ்டேக் இருக்கான்னு பார்த்து காட்டுறதுக்காண்டி தான் உங்களுக்கு லைவில் காமிச்சிட்டு இருக்கேன். நம்ம ட்ரிபிள் cars பொறுத்த வரைக்கும் நல்ல வண்டி கொடுத்துட்ருக்கோம். அதனால் வண்டியும் குவாலிட்டியான வண்டியாக இருக்கணும், கஸ்டமர் சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகணும். வண்டியோட பிக்கப் வண்டியை இழுத்து காட்டுறோம் பாருங்கள். டாப் கியரு ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது வரைக்கும் அசால்ட்டாக வண்டி காலை வச்ச உடனே ஏறுது பாருங்க. வண்டி ஓட்டவே ஒரு சந்தோஷமா இருக்குங்க. ஏதோ ஒரு கப்பல் மாதிரி இருக்கு. ஒரு ஃப்ளைட்டில் உட்காந்தா எப்படி ஒரு தோரணையாக வண்டி ஒரு உடம்பு வந்து அப்படி சின்ன ஒரு அலுப்பு கூட தெரியாதோ இந்த வண்டி ஓடும் போது அப்படியே தான் இருக்கு வண்டி. ஒரு ஆஃப் ரோடில் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு வண்டி வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க வண்டி. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷன் வருது. அந்த எலெக்ஷனுக்கு ஒரு பாருங்க, நீங்கள் ஆஃப் ரோடில் ஓட்டி காட்டுறவங்க வண்டியை. நம்ம இன்னைக்கு ஆஃப் ரோட்ல வண்டி ஓட்டி காமிச்சிருந்தோம். அப்புறம் வண்டி வந்து லைவ்ல வந்து எப்படி ஓட்டினா எப்படி வண்டி பிக்கப் எப்படி இருக்குது, அப்புறம் வண்டியோடைய கிரிப்பு, வண்டி ஸ்பீடு, அப்புறம் கீர் எவ்வளோ ஃப்ரீயாக விடுது, சஸ்பென்சர் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருந்தேன். நம்ம வீடியோ பாருங்க. வண்டி இப்போ ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுங்க, சிங்கிள் ஓனரில் இருக்குங்க. சிங்கிள் ஓனரில் ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வண்டி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கு. இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன சொன்னால் வண்டி ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து ஒரு ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு அப்புறம் வந்து ஃபுல்லாக கம்பெனியில் விட்டு டைமிங் பெல்ட்டு, அப்புறம் டர்போ ஓஸு, அப்புறம் கிராங்க் சென்சாரு, அப்புறம் ஆயிலு, பிரேக்கு எல்லாமே ப்ராப்பராக ஒரு புது வண்டி மாதிரி பார்த்து வச்சிருக்காங்க. வண்டியில் எந்த மிஸ்டேக் கிடையாது. டயர் எல்லாமே ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. சஸ்பென்சர் நல்லா இருக்குங்க. ஒரு தெளிவான வண்டி. வண்டியை பாருங்க, ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் பாருங்க, சுத்தமாக வண்டி ஒரிஜினாலிட்டி பெயிண்ட்டுங்க. எதுவுமே உங்களுக்கு வந்து பேஸ்ட் ப்ரெஸ் இருக்காது. வண்டி சுத்தமாக இருக்கு பாருங்க. பஞ்சிங்க பாருங்க, நாலு போஸ்ட் நீங்கள் உருவி பார்த்து நீங்கள் வந்து வண்டி எடுத்துக்கிறனா அடிபடாத வண்டி, ஒரிஜினல் பெயிண்டோட வண்டி இருக்கு. ஒரு பாலிஷ் தான் வண்டி போட்டிருக்கு, ஒரிஜினல் இருக்கு வண்டி. எதுவுமே பிளாட்ஃபாரத்துலேயும் சரி எதுவுமே ஒரு அரிப்பு இருக்காது. நீங்கள் உள்ளக்க நீங்கள் பிச்சு பார்த்துடலாம், படுத்து பார்த்துடலாம், இருக்காது. உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா வந்துடும். டாப்ல காட்டுற ரிவர்ஸ் கேமரா.
செட்டெல்லாம் வந்துடும். வண்டியோடைய பேக் அப்பியரன்ஸ் பாருங்கள். சீட்டு எல்லாமே ஒரு பியூர் லெதர். வண்டி எப்படி இருந்துச்சு அதே மாதிரி ஒரிஜினாலே போட்டிருக்காங்க. ஒரு PAJERO ஸ்போர்ட்டில் ஏழு பேர் உட்காந்து நீங்கள் ஒரு லக்ஸுரியாக வண்டி ஓட்டணும்னு சொன்னால் இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டியோட டிக்கி பாருங்க, வண்டி சூப்பராக இருக்குங்க. இங்க பாருங்க, அவங்க மாத்திரை வரைக்கும் வச்சுருக்காங்க. டைமிங் பெல்ட்டு, அப்புறம் வந்து உங்களுக்கு எல்லாமே மாத்திரை எல்லா டூல்ஸும் வச்சுருக்காங்க. நீங்கள் பாருங்க, பல்பு, அப்புறம் டர்போ ஓஸு ஓஸு எல்லாமே உங்களுக்கு ப்ராப்பராக நீங்கள் ஓஸ் பாருங்க, ஓஸ் போஸ் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எல்லாமே இங்கே பாருங்க, எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு புதுசாக அந்த கிட்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக பார்த்து full and full company service record வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து இப்போ நீங்கள் டைமிங் பெல்ட் வந்து ஒரு லட்சம் கிலோமீட்டரில் எந்த வண்டியாலும் மாற்றி ஆகணும். நீங்கள் வண்டி வந்து ஒரு நல்ல ஒரு விஐபி இருந்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பெர்ஃபெக்டாக பார்த்து வண்டி வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் தைரியமாக நம்பி எடுக்கலாம். இன்னைக்கு ஒரு ஃபார்ச்சுனர் கூட நீங்கள் ஓட்டும் போது அதை விட இந்த வண்டி உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபார்ச்சுனரோட இந்த பச்சி மிட்சுபிஷி பஜெரோ ஜப்பான் கம்பெனி, இதை ஓட்டுறவங்க கண்டிப்பாக அந்த ஃபார்ச்சுனரோட நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. வண்டி அந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குங்க. ஒரு சிங்கிளான ஓனரில் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒரு டாப் எண்டு ஃபோர் இன்ட்டு ஃபோராக யூஸ் பண்ணிக்கலாம், டூ இன்ட்டு ஃபோராக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மைலேஜ் பதிமூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். டயர் எல்லாத்தையும் பாருங்கள், பிராண்ட் நியூ டயர் தான். வண்டியில் அடி டென்ட் ஸ்கிராச் எதுவுமே கிடையாது. ஒரு கொடிக்கம் மட்டும் நீங்கள் போட்டுட்டு அப்படி ஓட்டலாம். வண்டி அந்த அளவுக்கு தோரணையான வண்டி, எதுவுமே உங்களுக்கு டச்சப் பேஸ்ட் ஏறல, ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்குது. வண்டி பார்க்கவும் தெரியும் அப்படி வண்டி பெயிண்ட் ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்குது. வண்டியில் வந்து ஒரு தெளிவான ஒரு வண்டி எடுக்குன்னு சொன்னால் அந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் சீட்டில் வந்து உங்களுக்கு மோட்டர் அட்ஜஸ்ட் பண்ண வந்துடும். சீட்டில் பாருங்கள், சீட்டில் வந்து உங்களுக்கு மோட்டர் அட்ஜஸ்ட் பண்ண வந்துடும். சீட்டில் வந்து உங்களுக்கு மோட்டர் அட்ஜஸ்ட் பண்ண வந்துருங்க. ஃப்ரண்ட் பேக்கு மூவிங்கு எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்ஜின் திறந்து காட்டுற பாருங்க, நாலு பவர் விண்டோ ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்ஜினும் சுத்தமாக இருக்குங்க. இன்ஜினில் ஆயில் போக தூக்காது வண்டி. இன்ஜினும் நீங்கள் பாருங்கள், இன்ஜினை பாருங்கள். சரி, இந்த ஒரிஜினாலிட்டியோட வண்டி இருக்குங்க. வண்டியில் வந்து நீங்கள் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஏன்னா வண்டியோட கிலோமீட்டர் வந்து உங்களுக்கு கிலோமீட்டர் வைஸ் பார்த்தா கம்மியாக தான் வண்டி ஓடி இருக்குது. ஒரு சிங்கிள் ஓனரில் ஒரு நல்ல வண்டி, ஒரு அரசியல் தோரணைக்கு ஏற்ற வண்டி. இந்த வண்டிக்கு உங்களுக்கு அஞ்சு லட்சம் வரைக்கும் லோனே கொடுப்பாங்க. வண்டியை வந்து நீங்கள் எடுத்து ஒரு ஒரு ரூபா கூட செலவு பண்ண தேவையில்லை. இப்போ வரைக்கும் ஆயில் சேஞ்ச் பண்ணி ஒரு மாதம் கூட வண்டி ஆகலை. நீங்கள் இன்னொரு பத்தாயிரம் கிலோமீட்டர் கழித்து ஆயில் சேஞ்ச் பண்ணணும். வண்டி ஒரு ஒயிட் கலரில் ஒரு தெளிவான வண்டி உங்களுக்காக மார்க்கெட்டில் பெஸ்ட்டான எடுத்து தரேன்.
எயிட் லேக் நைன்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்க. எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா கோட் பண்ணுறேன். நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க. ஓட்டி பார்த்தா கண்டிப்பாக வண்டி விட மாட்டீங்க. நம்ம ட்ரிபிள் cars நல்லா வண்டி கொடுத்துட்ருக்கோம். வண்டி உங்களுக்கு ஓட்டி காமிச்சிட்டேன். ஒரு ஆஃப் ரோட்லையும் சரி, ஒரு டூ இன்ட்டு ஃபோராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஃபோர் இன்ட்டு ஃபோராக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரகடான வண்டி. இந்த வண்டி ஒரு இப்போ வரக்கூடிய அரசியல் தோரணைக்கு ஒரு பெஸ்ட்டான வண்டிங்க. வண்டியில் போனாலேயே ஒரு ஹை லுக் குவாலிட்டி வண்டி. நீங்கள் லாங் வீல பார்க்கும்போது வண்டி ஒரு பெரிய வண்டியாக இருக்கும். நல்ல மைலேஜ் கொடுக்கும் உங்களுக்கு. பதிமூணு கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் மைலேஜ் எடுக்கலாம். வாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். வணக்கங்க.